அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். இளமைக்காக கூடு விட்டு கூடு பாய்ந்தவன் அப்படின்னா, ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க உடம்புக்குள்ளார இன்னொருத்தவங்க பூந்து உயிர் வாழ்ந்து வர்றதுதான் அதுக்கு அர்த்தம். அந்த அதை பத்தி ஒரு கதை இப்ப பார்ப்போம். கலிங்க தேசம்னு ஒரு ஊர் இருந்துதான். அதுல சோமன் ஒருத்தன் வாழ்ந்து வந்தானா. அவனுக்கு ஒரு மனைவியும் ஒரு மகனும் இருந்தாங்களாம். அந்த மகன் வந்து ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தானா. ஆனா அவன் திடீர்னு ஒரு நாள் இறந்து போயிட்டான். ஆனா சின்ன வயசு தான். அவனோட இறந்தது தாங்காம அவனோட மனைவியும் அவரும் அழுது புலம்பிட்டு இருந்தாங்களாம். ஆனா அவர் வந்து சின்ன பையன் தானேன்ட்டு அந்த பையனை அடக்கம் செய்யவே விடவே இல்லையாம். அதுக்காக ஊர் மக்கள்லாம் சொன்னாங்களாம், எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு உனக்கு, ஆனா இந்த உடல் வந்து இங்க இருந்ததுன்னா பல வியாதிகள் வரும், அதனால நம்ம நல்லடக்கம் செய்யறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் சொன்னோன்னே அரகுற மனசோட என்ன பண்ணான் அந்த சோமன், சரின்னு இறுதி சடங்கு செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டானாம். அப்படி செஞ்சு முடிஞ்சோடனே சுடுகாட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரம்னு பார்த்து ஒரு கூடு விட்டு கூடு பாயும் துறவி ஒருத்தர் வந்தாராம். இவங்களுடைய சோகத்தை ரொம்ப பார்த்துட்டு இவங்களுடைய மகனா நம்ம வாழ்றதுக்கு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி இறந்து போன சோமனுடைய மகனோட உடம்புல இந்த துறவி என்ன பண்ணாராம், பூந்து சுடுகாட்டுல கொண்டு போய் எரிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாரு, கொட்டாவி விட்ட மாதிரி எந்திரிச்சு வந்தாராம். வந்தோடனே அந்த பெற்றோருக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, நம்ம மகன் வந்து தூங்கிட்டு இருக்க மாதிரி தான் இருந்திருக்கான், நம்ம தான் வந்து புரிஞ்சுக்காம இந்த மாதிரி நடந்துட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்ந்தாங்களாம். ஆனா இந்த துறவி என்ன பண்ணாரு, அவருக்குன்னு சில கடமைகள்லாம் இருந்துதான். அந்த கடமையெல்லாம் முடிக்கிறதுக்காக என்ன பண்ணாரு, இவங்களோட ஆசையை நம்ம நிறைவேற்றிட்டோம், இருந்தாலும் நம்ம வந்து நம்ம இந்த பூமிக்கு வந்த கடமையை செய்யறதுக்காக அவங்கள்ட்ட இருந்து விடை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாட்ட சொன்னாராம். இந்த மாதிரி நான் வந்து முன்மேலுமே இறந்துதான் போயிட்டேன், ஆனா எனக்கு மேலோகத்திலிருந்து சிவன் வந்து எனக்கு அருள் புரிஞ்சு நீ வந்து இந்த கடமைகள்லாம் செஞ்சுட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாரு. அதனாலதான் நான் வந்து கூடு விட்டு கூடு பாயும் திறமையினால உங்களுக்கு நான் மகனா வந்து கிடைச்சேன், நான் உண்மையிலுமே ஒரு துறவி தான் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு சரி, நம்மளோட மகன் வந்து எப்படி இருந்தாலும் நம்மளோட வாழ்ந்தா போதும் அப்படின்னு அந்த பெற்றோர் என்ன பண்ணாங்களாம், சம்மதிச்சிட்டாங்களாம். ஆனா அந்த துறவி என்ன பண்ணாராம், சிரிச்சாராம். சிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அழுதாராம். ஆனா அவருடைய அழுகைக்கும் சிரிப்புக்கும் என்ன அர்த்தம்ன்றத அந்த சோமனால புரிஞ்சுக்கவே முடியலையா. இருந்தாலும் வந்து நாங்க ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா இருக்கோம், என்னுடைய மகன் வந்து திரும்ப கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த துறவி வந்து சொன்னாராம் அவங்க சோமன்ட்ட, நான் வந்து சில தவங்கள்லாம் புரிய வேண்டியிருக்கு, அதனால நான் இந்த ஊரை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும் அப்படின்னோடனே நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அனுப்பி வச்சுட்டாங்களாம். இந்த கதையை சொல்லி முடிச்ச vedhalam என்ன பண்ணிச்சான், Vikramadhithan ஒரு கேள்வி கேட்டுச்சான். அவன் ஏன் அந்த துறவி ஏன் வந்து சிரிச்சாரு, ஏன் அழுதாரு அப்படின்னு சொல்லி கேட்டதான். அதுக்கு Vikramadhithan சொன்னாராம், இவ்வளவு நாள் வந்து நம்ம இந்த வயசான உடம்புல இருந்தோம், இருந்தும் நம்ம பல தவங்கள்லாம் புரிஞ்சு நம்மளுடைய சாதனைகள்லாம் செஞ்சோம், அதனால நம்ம வந்து சந்தோஷமா தான் இருந்தது. இருந்தாலும் வந்து நம்ம இன்னொருத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அழுதாராம். ஆனா இளமையான உருவம் வந்து கிடைச்சதுனால அவருக்கு வந்து இன்னும் நீண்ட நாள் ஆயுசு கிடைக்குமே அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணாராம், சிரிச்சாராம். இந்த பதிலை தான் வந்து Vikramadhithan சொன்னாராம். நீங்க சொன்ன பதில் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த vedhalam என்ன பண்ணிச்சான், இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட அகப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேல போய் தொங்க ஆரம்பிச்சிருச்சான். நம்ம மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.